Hi guys, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, PAN card இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஒரு பேன் கார்டை இந்த ஓப்பன் போர்ட்டல், அதாவது இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் தனியாக ஐடி கொடுத்துருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய போர்ட்டலில் போய் அப்ளை பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வரக்கூடிய ஸ்டெப்ஸ் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளை போல் பப்ளிக் வந்து பார்த்தீங்கன்னா காமன் பீப்புள்ஸ் வந்து அப்ளை பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் போர்ட்டல்னு சொல்லுவாங்க. இந்த ஓப்பன் போர்ட்டலில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா UTI பேனில் வந்து எப்படி அப்ளை பண்ணுறங்கிறத அந்த ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவுடைய லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் மேலே ஐ ஐக்கன்லையும் கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க நீங்கள் அதில் போய் பார்த்து நீங்கள் அந்த எப்படி அப்ளை பண்ணுங்கிற அந்த ஸ்டெப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு அந்த வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை சொல்ல மறந்துருப்பேன். அந்த வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதனால் வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சின்ன சின்ன எரர்ஸை எப்படி நம்ம வந்து இஷ்யூவை வந்து கிளியர் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட் இந்த பேன் கார்டை வச்சு நிறைய ஸ்கேம்லாம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா 2.0 அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து ஸ்கேம் நடந்துட்டு இருக்குது. அந்த ஸ்கேம்லேருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிறதுக்கான அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் நம்ம ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அந்த வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதையும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுக்குறேன், மேலே ஐ ஐக்கன்லையும் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்ம PAN card apply பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். இப்போ மைனர் அக்கௌண்ட்டாக இருக்கக்கூடியவங்க, அதாவது 18 வயசுக்கு கீழே இருக்கக்கூடியவங்க அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய பேரண்ட்ஸோட ஆதார் கார்டு, இந்த பேரண்ட்ஸோட ஆதார் கார்டில் அவங்களுடைய இப்போ ஸ்கேனு டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம அதில் வந்து அவங்க சிக்னேச்சர் பிளாக் இங்கால போட்டால் மாதிரி நம்ம கையெழுத்து போட்டு, அதேமாரி மைனர், அதாவது 18 வயசு கீழே இருக்காரு பார்த்தீங்களா, அவங்களுடைய இதுலேயும் அவங்களோட பேரண்ட்டோட கையெழுத்தோ இல்லைனா பர்டிகுலர் அந்த 18 வயசு கீழே இருக்கக்கூடிய அந்த ஒரு பர்சனுடைய கையெழுத்தையும் போட்டால் மாதிரி ஸ்கேன் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று. அந்த ஒரு ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் போஸ்டரில் இந்த ஃபார்மை நீங்கள் அனுப்ப போகிறீங்க அப்படின்னா 2 ஃபோட்டோ தேவைப்படும். அதில் ஒரு ஃபோட்டோவில் கருப்பு பேனாவால் கையெழுத்து போட்டால் போல் ஒரு ஃபோட்டோவிலையும் இன்னொரு ஃபோட்டோவை எம்டியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த ஃபார்மில் வந்து ஒட்டி. நெக்ஸ்ட்டு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டில் சின்ன சின்ன கரெக்ஷன் தப்பாக பண்ணிட்டீங்க அப்படின்னா தெரியாமல் அப்ளை பண்ணும் போது வேறு மாதிரி பண்ணிட்டீங்க, ஆனால் டாக்குமெண்ட் வந்து பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்கிற மாதிரி இருந்தால் அவங்க சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டோ இல்லாட்டி ஸ்கூல் சர்டிஃபிகேட்டோ வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிங்கன்னா அந்த டாக்குமெண்ட் வச்சு சென்ட் பண்ணிங்கன்னா திரும்ப அந்த இஷ்யூ கிளியர் ஆகி அந்த பேன் கார்டு உங்களுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னோட வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நெக்ஸ்ட் பர்சனலாக வந்து கேட்டிருக்கீங்க. இன்ஸ்டாகிராம் பேஜஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணி கேட்டிருக்கிறீங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த PAN card apply பண்ணும்போது என்னுடைய ஆதார் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாலேயோ இல்லாட்டி முன்னாலேயோ, என்னோடய பேருக்கு பின்னால் இல்லாட்டி முன்னால் இந்த இடத்துல இனிஷியலாக இருக்குது. இதை நான் எப்படி அப்ளை பண்ணுறது? ஏன்னா சிங்கிள் லெட்டரை வந்து டைப் பண்ணும்போது இந்த பேன் கார்டு ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காலமில் வந்து பேர் வந்து நிற்காது, உடனே வந்து பார்த்தீங்கன்னா எரர் வந்து நின்றோம். இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகே, டாக்குமெண்ட்ஸை பார்த்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு இதை எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த இஷ்யூ எப்படி கிளியர் பண்ணுறதுங்கிறத சொல்லிடுறேன். அப்புறம் நம்ம அப்ளை அந்த வெப்சைட்டில் போய்ட்டு அப்ளை பண்ணும் போதும் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாகவும் நான் சொல்லி காமிச்சிடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு என்னோடய ஆல்ரெடி போஸ்ட் பண்ண பார்த்தீங்களா யூடியூப் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு அந்த இதில் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்களா, இதுலேயும் நான் சொல்லிடுறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பெயர், உதாரணத்துக்கு என்னுடைய பெயர் ஹாரிஸ், என்னுடைய பேருக்கு பின்னால் இப்போ எம்னு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ என்னுடைய ஃபாதர் நேம் முகமதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த எம்முக்கு பதிலாக இந்த முகமது அப்படிங்கிற மாதிரி நம்ம டைப் பண்ணிடணும். கீழே நேம் ஆன் கார்டுன்னு வரும், இல்லாட்டி பிரிண்ட் ஆன் கார்டுன்னு வரும். இது வந்து யூடிஐ போர்ட்டலுக்கும் என்எஸ்டிஎலுக்கும் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக வரும். ஏன்னா உங்களுக்கு வந்து பேன் கார்டு வந்து யூடிஐ அப்ளை பண்ணும்போது first name last name type பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. ஆனால் NSDL வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்பு ஸ்கிப் ஆகி நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு பேஜ் டோக்கன் நம்பர் ரெஜிஸ்டர் ஆகி வந்ததுக்கப்புறம் அடுத்த ஒரு எப்படி சொல்கிறது, அடுத்த ஒரு ஸ்டெப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷன் வரும். அதனால் அந்த பிரச்சனை எதுவும் கிடையாது. நீங்கள் ஆல்ரெடி யூடியூப்ல போய் அந்த வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு புரியும். இப்போ பேருக்கு முன்னால் வந்தால் அதே எம் ஹாரிஸ்னு வந்திருக்குன்னா இப்போ எம்முக்கு ஃபுல் ஃபார்ம் என்னது, முகமது. அப்போ அந்த முகமது ஹாரிஸ் அப்படிங்கிறத நான் வந்து ஃபர்ஸ்ட் நேமில் வந்து முகமதும் லாஸ்ட் நேமில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாரிஸும் டைப் பண்ணிவிட்டு நேம் ஆன் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா எம் ஹாரிஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிட்டீங்கன்னா இந்த எரர் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். உங்களுக்கு இந்த டெமோக்ராஃபிக்ஸ் டேட்டா எரர் அப்படிங்கிறதும் வராது. Demographics data mismatched for your Aadhaar card அப்படிங்கக்கூடிய இந்த ஆப்ஷனுக்கும் உங்களுக்கு இதுதான் சொல்யூஷனு. நெக்ஸ்ட்டு முடிஞ்சிருச்சுங்களா? இப்போ நம்ம ப்ராக்டிக்கலாக எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத வாங்க பார்த்துருவோம். வீடியோக்குள்ளே பாருங்கள்.
இதுதான் அந்த வெப்சைட், அதாவது NSDL online service nsdl.com இருக்குது பார்த்தீங்களா. இதை நீங்கள் வந்து NSDL pan கார்டுன்னு அப்படி அடிச்சிங்கனாலே ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் காமிக்கும். அந்த ஒரு ஆப்ஷனில் வந்துட்டு இப்போ நியூ அப்ளிகேஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ செலக்ட் பேன் அப்ளிகேஷன் டைப்புன்னு இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஆப்ஷனில் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ரெசியூம் அப்ளிகேஷன் இருக்கிறது. சப்போஸ் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, அதாவது இன்றைக்கி இந்த ஃபஸ்ட்டு இந்த பேஜில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, ஆனால் அது கொடுக்க டோக்கன் நம்பரை வச்சு ஒரு 2 டேஸ் கழிச்சு 3 டேஸ் கழிச்சு திரும்ப நீங்கள் ரெசியூம் பண்ணிக்கலாம். அதுக்காக அந்த ரெசியூம் அப்ளிகேஷனு. இப்போ செலக்ட் பேன் அப்ளிகேஷன் டைப்பில் நான் வந்து பார்த்தீங்கன்னா 49A, அதாவது நியூ பேன் கார்டை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ அப்ளிகேஷன் டைப் இருக்குது பார்த்தீங்களா, இதில் நீங்கள் எந்த கேட்டகரிக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கங்க. இல்லை நார்மலாக நான் இண்டிவிஜுவலாக அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் இண்டிவிஜுவல் கொடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டாவது செலக்ட் டைட்டில் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்ரீங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு வரும்னா கல்யாணம் ஆன ஆகாத 2 ஆண்களுக்கும் வரும். இது SMT அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா திருமணம் ஆன பெண்களுக்கும், குமரி அப்படிங்கிறது திருமணம் ஆகாத பெண்களுக்கும் வரும். இப்போ நான் ஒரு ஜென்ஸுக்கு பண்ண போகிறேன் அப்படிங்கிறனால நான் ஸ்ரீ கொடுத்துக்கிறேன். இதில் ஆதார் கார்டில் உங்களுடைய பெயர் சரியாக இருக்குதாங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணிங்க. ஏன்னா ஆதார் கார்டை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இந்த பேன் கார்டு வரும். அதனால் ஆதார் கார்டில் சரியாக இருந்தால் அதை இஷ்யூவை கிளியர் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் பேன் கார்டு அப்ளை பண்ணுங்கள். இல்லை எனக்கு எந்த இஷ்யூவும் இல்லை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். இப்போ ஃபஸ்ட்டு ஆதார் கார்டில் இந்த இடத்துல என்ன ஆப்ஷன் கொடுக்கணும்னா உங்களுடைய ஆதார் கார்டில் லாஸ்ட் நேம் என்ன இருக்குது அப்படிங்கிறத கொடுக்கணும். உதாரணத்துக்கு உங்கள் அப்பா பேர் இருக்குன்னா அப்போ அந்த இடத்துல உங்கள் அப்பா பேரை டைப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இடத்துல உங்களுடைய பெயரை கொடுத்துக்கோங்க. ரெண்டாவது மிடில் நேம் உங்களுக்கு இருந்ததுன்னா கொடுங்க, இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது மேண்டட்ரி கிடையாது. இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா முகமது ஹாரிஸ், முகமது லாஃபர்னு அங்கே இப்படி வந்திருக்கோம். இப்போ ஃபஸ்ட் நேமில் அவங்க பேரை முகமதும், செகண்ட் நேமில் லாஸ்ட் நேமில் ஹாரிஸை கொடுத்துக்கிட்டு மிடில் நேமில் ஹாரிஸை கொடுத்துட்டு லாஸ்ட் நேமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அப்பா பேரை டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேராக, அதாவது ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் கொடுத்துட்டு மிடில் நேம் கொடுத்துட்டு லாஸ்ட் நேமில் அவங்க ஃபாதர் நேம் டைப் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு தான் இந்த ஆப்ஷன் பொருந்தும். ரெண்டாவது இப்போ செலக்ட் டேட் ஆஃப் பர்த் இருக்குது பார்த்தீங்களா, இந்த செலக்ட் டேட் ஆஃப் பர்த்தில் உங்களுடைய ஆதார் கார்டில் எந்த மாதிரி இருக்கோ சேம் அதே டைப்பில் தான் இது ஃபுல்லாகவே டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் எந்த ஒரு தப்பும் பண்ணிடாதீங்க. இப்போ இந்த டீட்டெயில்ஸ்னால் நான் வந்து ஃபில்அப் பண்ணிவிட்டு I am not robot அப்படிங்கிறத கொடுத்துட்டு நான் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல உங்களுடைய கூப்பன் நம்பர் வரும். இப்போ நீங்கள் அப்ளை பண்ணிங்க பார்த்தீங்களா, இந்த கூப்பன் நம்பரை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய இமெயில் ஐடிக்கும் வந்திருக்கும், உங்களுடைய மொபைல் நம்பருக்கும் அந்த கூப்பன் ஐடி வந்திருக்கும். அது வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கண்டினியூ கொடுத்துக்கோங்க. கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அது கண்டினியூ கொடுக்குறதுக்கு முன்னாடி இங்கே பார்த்துங்க, ப்ளீஸ் நோட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது 30 டேஸ், இது 30 நாட்களுக்குள்ளே இந்த டோக்கன் நம்பரை வச்சு நீங்கள் எப்போ வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போய்க்கலாம். இல்லை நான் இன்றைக்கி உடனே பண்ண போகிறேன்னா நீங்கள் கண்டினியூ கொடுத்து போயிடுங்க. இப்போ இதில் நீங்கள் எந்த ஆப்ஷனை வச்சு நீங்கள் கொடுக்க போகிறீங்க, அதாவது ஆதார் பேஸ்டு ஆன்லைன் அப்ளிகேஷன், அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆதார் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட நம்பருக்கு ஓடிபி வரும். அதனால் அந்த நம்பர் இருந்ததுன்னா நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. செகண்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே நான் ஆன்லைனில் அப்லோட் பண்ணி இ சிக்னேச்சர் மூலமாக அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க. தேர்ட் அப்ளை ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் இந்த NSDL ஆஃபீஸுக்கு டேரெக்டாக அனுப்பி நான் அங்கே மூலமாக நான் அப்ளை பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மூணு ஆப்ஷன். நான் செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணியிருக்கிறேன். பண்ணிவிட்டு உங்களுக்கு ஆன்லைன் காப்பி வேணுமா ஃபிசிக்கல் கார்டு வேணுமான்னு கேட்பாங்க. நீங்கள் ஃபிசிக்கல் கார்டே கொடுத்துக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இதில் ஒரு 3 நாள்லேருந்து 4 நாளுக்குள்ளே உங்களுக்கு இமெயிலில் இந்த பேன் கார்டு வந்துடும். அதனால் நான் ஃபஸ்ட்டு கார்டை கிளிக் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு உங்களுடைய ஆதார் கார்டில் 4 கடைசி டிஜிட் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிஜிட் நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டில் உங்களுடைய பெயர் எப்படி இருக்கோ சேம் அதேமாதிரி டைப் பண்ணிக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ இவங்களுடைய ஆதார் கார்டில் பாலு என்னன்னு இருக்குது. இப்போ இதை பற்றி தான் நம்ம ஆல்ரெடி முன்னாடி சொல்லிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் பார்க்க போகிறோம் நம்ம எப்படி இதை டைப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. இப்போ இதில் ஃபஸ்ட் நேம் எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பாலு அப்படின்னு போட்டாச்சு. என்னுக்கு பதிலா என்ன போட்டிருக்கோம், இங்கே நந்தீஷ்னு போட்டிருக்கோமா, இதுதான் இங்கே ஆப்ஷன், ஓகேங்களா. இப்போ இங்கே பாலு, இப்போ லாஸ்ட் நேம் என்னன்னு இருக்குன்னா இப்போ லாஸ்ட் நேமில் வந்து நந்தீஷ்குள்ளதும் ஃபஸ்ட் நேமில் வந்து பார்த்தீங்கன்னா பாலு, லாஸ்ட் நேமில் வந்து நந்தீஷ், ஃபஸ்ட் நேமில் வந்து பாலு. இதை வந்து நம்ம டைப் பண்ணியிருக்கோம் கரெக்டாக. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இப்போ பாலு என் அப்படிங்கிறத நம்ம டைப் பண்ணி முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் அவங்களோட டேட் ஆஃப் பர்த்து எல்லாமே இங்கே காமிச்சிருச்சிங்களா? இப்போ இவங்க ஆனா பெண்ணா அப்படிங்கிறத நமக்கு கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கப்புறம் இங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து தேவையில்லை, அது வந்து மேண்டேட்டரி கிடையாது, அதை ஸ்கிப் பண்ணிக்கிறோம். இப்போ இதில் உங்களுக்கு வேறு ஏதேனும் பேர் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கொடுத்துக்கலாம். இல்லைனா நோ ஆப்ஷன் கொடுத்துட்டு உங்களுடைய நீங்கள் சிங்கிள் பேரண்ட், உங்கள் அப்பா இல்லை அம்மா மட்டும்தானா நீங்கள் எஸ்ங்கிறத கொடுத்துட்டு உங்கள் அம்மா பேரை டைப் பண்ணிக்கங்க. இல்லை உங்களுக்கு அப்பாவும் இருக்காங்க அம்மாவும் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் நோ கொடுத்துட்டு உங்களுடைய ஃபாதர் நேமை தான் கொடுக்கணும். உங்கள் ஃபாதர் இருக்கும் போதே உங்களுடைய மதர் நேமை கொடுக்காதீங்க. உங்களுக்கு அப்பா இல்லை அப்படின்னா நீங்கள் அவங்க அம்மா மட்டும் தான் நீங்கள் உங்களை வளர்க்குறாங்க அப்படின்னா நீங்கள் எஸ் கொடுத்து அம்மா பேரை டைப் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு அப்பாவும் இருக்காங்க அம்மாவும் இருக்காங்க அப்படின்னா உங்களுடைய அப்பாவுடைய பெயரை வந்து லாஸ்ட் நேம்லேயே, அதாவது நீங்கள் ஃபஸ்ட் நேமாக இருந்தாலுமே நீங்கள் லாஸ்ட் நேம்லாம் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். வெறும் பாலு தான் அவங்க ஆதார் கார்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வெறும் அவங்க ஃபஸ்ட் நேமை மட்டும்தான், லாஸ்ட் நேமில் தான் அந்த பேரை டைப் பண்ணணும். நீங்கள் வந்து ஃபஸ்ட் நேமில் போய் டைப் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இப்போ இந்த ஆப்ஷனை கொடுத்து நான் நெக்ஸ்ட்டுக்கு போய்க்கிறேன். இப்போ உங்களுக்கு வேறு ஏதாவது இன்கம் சோர்ஸ் இருக்குன்னா நீங்கள் இருக்குன்னு கொடுங்க. இல்லை உங்களுக்கு எந்த ஒரு இன்கமும் இல்லை அப்படின்னா நீங்கள் நோ இன்கம் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இல்லை நீங்கள் சேலரி வாங்குறீங்கன்னா சேலரி கொடுத்துக்குங்க. நீங்கள் ஹோம் அதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க பிஸ்னஸ் கொடுத்துக்கலாம். இல்லை ஹோம் ப்ராப்பர்ட்டியை வச்சு நீங்கள் உங்களுக்கு இன்கம் வருதுன்னா இதில் நீங்கள் எந்த கேட்டகரி வரீங்களோ அந்த கேட்டகரி கிளிக் பண்ணிங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நோ இன்கம், அதாவது எனக்கு எந்த வருமானமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவருக்கு நான் கொடுத்து அப்ளை பண்ண போகிறேன். இப்போ அட்ரஸ் ஆஃப் கம்யூனிகேஷன் கேட்டிருக்காங்க. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வீட்டோடதே கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஆஃபீஸில், இப்போ நீங்கள் வீடு வேறு இடத்துல இருக்குது, நீங்கள் ஆஃபீஸ் வெளில சென்னையில் கிண்ணையில் வேலை பார்க்குறீங்கன்னா நீங்கள் ஆஃபீஸ் கொடுத்துங்க. இப்போ ரெசிடென்ஸ் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது உங்கள் வீட்டு அட்ரஸை பற்றி கேட்டிருக்காங்க. அதில் உங்கள் டோர் நம்பரு, என்ன வில்லேஜு, உங்களுக்கு என்ன போஸ்ட் ஆஃபீஸ் வரும், இந்த கம்ப்ளீட்டாக இந்த ஆப்ஷனை ஃபுல்லாக நீங்கள் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதை கம்ப்ளீட்டாக நீங்கள் கிளிக் பண்ணி ஜிப் கோடு கொடுக்காதீங்க. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு டெலிஃபோன் நம்பர் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷனில் இந்தியாவை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது +91. ஓகேங்களா? நமக்கு வருது. அதனால் நீங்கள் அந்த இடத்துல இந்தியன் டைப் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்துடும். இப்போ அதை வந்து கிளிக் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் ஏரியா எஸ்டிடி கோட்னா கொடுக்காதீங்க. மொபைல் நம்பர் டைப் பண்ணி இமெயில் நம்பர் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு அப்பாயிண்டிங் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்சஸ், இது 18 வயசு கீழே இருக்கக்கூடியவங்க எஸ் கொடுத்து உங்கள் அப்பா அம்மா டீட்டெயில்ஸ், அவங்க உங்கள் அப்பாவோட டீட்டெயில்ஸை கம்ப்ளீட்டாக கொடுத்துங்க. உங்களுக்கு 18 வயசுக்கு மேலே இருந்தீங்கன்னா நோ கொடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போய்க்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏரியா கோடு கேட்டிருப்பாங்க. இது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட அட்ரஸ் செலக்ட் பண்ணினாலே இதில் வந்து செலக்ட் ஆகிடும். சப்போஸ் உங்களுக்கு ஏரியா கோடை வந்து ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகலைன்னா திரும்ப வந்து பேக் வந்து அந்த ஸ்டெப்ஸை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இங்கே செலக்ட் ஆகிருக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் இந்தியன் சிட்டிசனா இல்லாட்டி வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களா அப்படிங்கிறது கேட்டிருப்பாங்க. இப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா என்ஆர்ஐ செலக்ட் பண்ணிக்கிங்க. இந்தியாவில் இருக்கீங்கன்னா நீங்கள் இந்தியன் சிட்டிசன் கொடுத்துங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏஓ கோடு வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ்ஸு, உங்களோட ஐடென்டிக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் ஆதாரை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை சப்போஸ் ஆதார் ஏதாச்சும் எரராக இருந்துச்சுன்னா அதுக்கு நான் எப்படிங்கிறத சொல்லிடுறேன். இப்போ ஆதார் கார்டை வந்து நான் மூணுத்துலேயுமே செலக்ட் பண்ணிக்கிறேன்.
ஓகேங்களா? இப்போ 18 வயசு கீழே இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேட் ஆஃப் பர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. இப்போ 18 வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு மூணுமே ஆதார் கார்டு கொடுத்தாலே உங்களுக்கு ஓகேவாகிடும். நெக்ஸ்ட்டு இப்போ டெக்ளரேஷன் கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ இந்த டெக்ளரேஷனில் நீங்கள் 18 வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஹிம்செல்ஃப் கொடுத்துக்கோங்க. 18 வயசு கீழே இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்சஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பிளேஸ் கேட்டிருக்காங்களா? இப்போ நீங்கள் எந்த இடத்துலேருந்து அப்ளை பண்ணுறீங்களோ, இப்போ நீங்கள் உங்களோட அட்ரஸ் வந்து காஞ்சிபுரமாக இருக்கலாம், நீங்கள் அப்ளை பண்ணுறது திருவண்ணாமலைனா நீங்கள் திருவண்ணாமலை கொடுத்துக்கோங்க. அதேமாதிரி உங்களுக்கு நீங்கள் எங்கேருந்து அப்ளை பண்ணிக்கிறீங்களோ அந்த அட்ரஸை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இந்த இடத்துல ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. உங்களோட ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா 200 DP JPEG ஃபைலாக நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னலாக ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் உங்களோட பாஸ்போர்ட் சைஸையும் சிக்னேச்சரையும் அப்லோட் பண்ணிங்கன்னா அவங்க அதேமாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா க்ராப் பண்ணி அந்த ஃபைலை கொடுத்துப்பாங்க. அந்த ஃபைலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் மொபைல் மூலமாக அப்ளை பண்ணும்போது அந்த ஒரு வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா க்ராப் பண்ணி அந்த ஃபைலை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இதில் அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு எந்த எரருமே இல்லாமல் அப்லோட் ஆகிடும். அப்புறம் இந்த இதில் வந்து ஆட் டாக்குமெண்ட்னு கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த டாக்குமெண்ட்டில் உங்களுடைய ஆதார் கார்டு, நெக்ஸ்ட்டு நீங்கள் ஸ்கேனர் டாக்குமெண்ட்டாக நீங்கள் பண்ண போகிறீங்கன்னா இதில் ஃபைனலாக ஒரு ஃபார்ம் வரும். அந்த ஒரு ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அதில் உங்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே நீங்கள் அட்டாச் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா டிஎஸ்சி மோட தான் கொடுத்துருக்குறோம். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ இதில் உங்களுடைய Aadhaar card, date of birth இருந்தால் பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரி இருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள், இதில் எல்லாத்துலேயுமே ஆதார் கார்டை வந்து அப்லோட் பண்ணிட்டேன், சிக்னேச்சரை கொடுத்துட்டேன். நான் வந்து ஆதார் கார்டை மட்டும் கொடுத்ததுனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரி இருந்தால் பர்த் சர்டிஃபிகேட்டை செகண்ட் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு நான் ப்ரொசீட் கொடுக்குறேன். ப்ரொசீட் கொடுத்ததுக்கப்புறம் என்ன வருது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இப்போ ப்ரொசீட் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு பேமெண்ட் ஆப்ஷனுக்குள்ளே வந்துடுச்சு. இதில் நீங்கள் வந்துட்டு எது மூலம் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. நீங்கள் பேடிஎம் மூலமாக பண்ணிக்கலாம், யூபிஐ மூலமாக பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் பேடிஎம், கூகுள் பே எது மூலமாக வேணாலும் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து பில் டெஸ்க் நெட் பேங்கிங் மூலம் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஆன்லைன் பேமெண்ட்டோ பில் டெஸ்க்குன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்து உங்களுடைய பேமெண்ட்டை நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து அவங்க ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 110, அதாவது 107 ருபீஸ் தான் வந்து உங்களுக்கு பேன் கார்டுக்கு. ஆனால் சப்போஸ் சில சார்ஜஸ்னால் போட்டு 110 ரூபாயாக வந்து பார்த்திங்கன்னா கலெக்ட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே அக்ரி கொடுத்துட்டு இப்போ 106.90 பைசா தான் 107 பைசா கேட்டிருக்காங்க. இப்போ இதை நம்ம வந்து டிரான்சாக்ஷன் ஐடி இது எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லாட்டி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. கொடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து இந்த கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா, டெபிட் கார்டு மூலமாக பண்ணிக்கலாம், நெட் பேங்கிங் மூலமாக பண்ணிக்கலாம், யூபிஐ மூலமாக பண்ணிக்கலாம். QR code இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்கள் அந்த ஸ்கேனரை நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூகுள் பே மூலமாக அந்த ஸ்கேனர் அந்த இது கொண்டு கொடுப்போம் பார்த்தீங்களா QR code, அதை வச்சு நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மேக் பேமெண்ட் கொடுக்க போகிறோம். கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக நமக்கு இந்த இது ஃபார்ம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பேமெண்ட்லாம் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய Aadhaar card number, date of birth, உங்கள் பேர், ஜெண்டர் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அது நெக்ஸ்ட்டு கண்டினியூ கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் ஆதார் கார்டுக்கு ஒரு ஓடிபி வரும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டே, அந்த ஆதார் கார்டு ஓடிபியை நீங்கள் இந்த இடத்துல சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்மிட் பண்ணுறதுக்கப்புறம் கண்டினியூ வித் இ சைன் கேட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல நம்ம இ சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து கண்டினியூ வித் இ சைன் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு திரும்ப ஆதாருக்கு ஒரு ஓடிபி வரும். அதுக்கு முன்னால் உங்கள் ஆதார் கார்டு நம்பர் கேட்டிருப்பாங்க. அந்த ஆதார் கார்டு நம்பரை கொடுத்துட்டு சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா அந்த ஓடிபியும் நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இ சைன் ஆப்ஷன் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். இதே நீங்கள் வந்துட்டு டிஎஸ்சி மோடாக கொடுத்துருந்தீங்கன்னா, அதாவது நான் டாக்குமெண்ட்டை வந்து ஃபார்மை வந்து நான் அனுப்பி நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டெப் வராது. அதேமாரி நீங்கள் ஓடிபி மூலமாக பண்ணி, அதாவது இ சைன் மூலமாக டாக்குமெண்ட்ஸ் அப்லோடு பண்ணி உங்களோட இ சைன் போட மாதிரி இருந்ததுனா தான் இந்த ஒரு ஆப்ஷன் நமக்கு தேவை. அதனால் ஆதார் கார்டுக்கு ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட அந்த ஒரு மொபைல் நம்பரை வச்சுக்கிட்டு இந்த ஒரு ஃபார்மை கம்ப்ளீட்டாக நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு பாருங்கள். இதுக்கு ஃபைனலாக டவுன்லோட் பிடிஎஃப்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிடிஎஃப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சப்போஸ் உங்களுக்கு ஏதாச்சும் எரர் வந்ததுன்னா இந்த பிடிஎஃப்பை நீங்கள் அதாவது காப்பியாக, ஹார்டு காப்பியாக வந்து இந்த NSDL portal அவங்களுடைய அட்ரஸுக்கு வந்து நீங்கள் அனுப்பி உங்களுடைய ஃபார்மை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம்.
நம்ம சொன்ன இந்த வீடியோவில் உங்களுக்கு போதுமான தகவலையும் உங்களுக்கு புரியாத முறையும் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் வேறு எதனா சந்தேகங்கள் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. சப்போஸ் என்னால் அது ஒரு நாளோ இல்லை 2 நாளோ இல்லை 3 நாளுக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளை பண்ண முடியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா யூடியூப்பில் நம்ம வந்து அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இருக்க மாட்டோம், எப்போதுமே என்கேஜாக தான் இருப்போம். நம்ம இன்ஸ்டாகிராமோட அஃபிஷியல் பேஜோடைய ஐடியை வந்து இந்த வீடியோவில் பாருங்கள், டிஸ்பிளேல நான் ஷோ பண்ணுறேன் பார்த்தீங்களா, இதுதான் நம்மளுடைய அஃபிஷியல் பேஜ். இந்த பேஜில் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா, ஃபாலோ பண்ணிவிட்டு மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே அவைலபிளாக தான் இருப்போம். அதனால் நீங்கள் உங்களுக்கு இமிடியேட்டாக சொல்யூஷன் வேணும்னா நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு மறக்காமல் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மேலும் மேலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷன் அண்ட் லைக்குக்கும் நமக்கு இன்னும் கொஞ்சம் ஊக்கம் கொடுக்கும். அடுத்தடுத்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் ஆர்வத்தை அதிகப்படுத்தும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் இன்னொரு இன்ஃபர்மேஷனல் வீடியோஸில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.